Hi all, welcome back our channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா எம்ப்ராய்டிங் ஆரி ஒர்க் வழக்கம் போல் நம்ம என்ன ஒர்க் போட்டிருக்கோமோ அதை பார்ப்போம். ஒரு சில ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டிச்சஸும் முடிச்சிட்டோம். இது பார்த்தீங்கன்னா மைல் க்ரீனில் கான்ட்ராஸ்ட்டாக ரெட் கலர் ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. இதான் நம்ம கஸ்டமர் ஃபஸ்ட் டைம் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் போட்டு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துட்டோம். இதோட ஒர்க்கோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 500. ஸ்லீவுக்கும் சேர்த்து இந்த மாதிரி ஒர்க் போட்டிருக்கு. ஸ்டிச்சிங் பார்த்தீங்கன்னா 250 சார்ஜ் பண்ணியிருந்தேன். லைனிங் எல்லாமே கஸ்டமர் எடுத்து கொடுத்துட்டாங்க. ஃபால்ஸ் லைனிங் எல்லாமே எடுத்து கொடுத்துட்டாங்க. நம்ம ஒர்க் போட்டு ஸ்டிச் பண்ணி கொடுக்குற வேலை மட்டும்தான். இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 2 டேஸில் டெலிவரி கொடுத்தோம். இதுவும் அவங்களோட ப்ளவுஸ் தான், அவங்க கசினோடது. இது ஒரு yellow with pink colour saree. இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வழக்கம் போல் நம்ம மேங்கோ டிசைன் அவங்க ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சாரியில் நம்ம பார்டரில் பார்த்தீங்கன்னா மேங்கோ வந்துருந்தது. அதை மீன் பண்ணி இந்த மாதிரி ஒர்க் போட்டிருக்கோம், பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒர்க் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நாட் வேணான்னு சொல்லிட்டாங்க. அவங்க ப்ளவுஸ் வேர் பண்ணி பார்த்துட்டு பர்ஃபெக்டாக இருக்குது, ஃபிட்டிங் சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு மீண்டும் கல்யாண ப்ளவுஸு, லெஹங்கா அது எல்லாமே தைக்க கொடுத்துருக்காங்க. அதை நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்குறேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது புது கஸ்டமர் தான். அவங்க ஒர்க் பண்ணி கொடுக்க சொல்லியிருந்தாங்க, சிம்பிள் ஒர்க் போதும்னு. அவங்களுக்கு பார்டரில் பார்த்தீங்க அப்படின்னா லோட்டஸ் டிசைன் வந்திருந்தது. நெக்கு சுற்றிலும் லோட்டஸ் டிசைன் வச்சு இந்த மாதிரி ஒர்க் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் லோ நெக் தான், சூப்பராக இருந்துச்சு இந்த ஒர்க்கு. கம்ப்ளீட் பண்ணி அவங்களுக்கும் ஸ்டிச்சிங் பண்ணி முடிச்சிட்டோம். ஓரளவுக்கு இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒர்க் போட்டு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுக்குறதோட சேர்த்து தான் நம்ம ஒர்க் பார்த்துருக்கோம். அடுத்து ஆரி ஒர்க் பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இது 2 கஸ்டமரோட ஒர்க் முடிஞ்சுது. மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா இவங்க பல்காகவே கொடுத்துருந்தாங்க. ஒரு 6 ப்ளவுஸ் பக்கமாக கொடுத்துருந்தாங்க. நம்ம 2 ப்ளவுஸ் தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இதை ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டு அடுத்து எடுக்கணும். ஆல்ரெடி கொடுத்த கஸ்டமர் இதெல்லாம் முடிச்சு கொடுத்துட்டு இவங்களுக்கும் இல்லைன்னு சொல்லாமல் 2 ப்ளவுஸ் முடிச்சு கொடுத்துட்டு அடுத்து டைம் வாங்கி மீதி ப்ளவுஸ் போட்டு கொடுத்துக்கலான்ட்டு. இது சிம்பிள் ஒர்க்கு தான். கொஞ்சம் லோ நெக்கு, கொஞ்சம் பாடியும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ். அதனால நம்ம ஒர்க் 2 முடிச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா அது வரைக்கும் நம்ம அடுத்த ஒர்க் பார்க்கலாம், அவங்களுக்கு டைம் கேட்டுட்டு அப்படின்ட்டு அடுத்த ஒர்க் எல்லாமே பார்த்துட்ருக்கோம். இதுவும் அதே கஸ்டமர் தான். 2 ப்ளவுஸ் மட்டும் தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இது ஒரு டார்க்கு ஆரஞ்சு கலர் மாதிரி ப்ளவுஸு. ப்ளவுஸ் பார்த்திங்க அப்படின்னா க்ரீன் கலரு. மோஸ்ட்லி இவங்க எடுத்து கொடுத்த ப்ளவுஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா க்ரீன் கலர்லேயே வர மாதிரி இருந்தது. அவங்களும் ஃபால்ஸ் ஆரி எல்லாமே, ஃபால்ஸு லைனிங் எல்லாமே எடுத்து கொடுத்துட்டாங்க. ஒர்க் மட்டும்தான் போட்டு பார்க்கணும். ஃப்ரண்ட்டு பேக்கு ஸ்லீவுக்கு பார்த்திங்க அப்படின்னா தாமரை வர மாதிரி கொடுத்துருக்கு. இந்த ஒர்க் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஒர்க் எல்லாமே பார்த்திங்கன்னா 500 ரேஞ்ச் தான் வருது. இது நம்ம அடுத்து ஸ்டிச்சிங் பண்ணி கொடுக்கணும். ஸ்டிச்சிங் பண்ணதுக்கப்புறம் இதோட வீடியோ கொடுக்குறேன். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு டைலர் ஒர்க்கு, இதுக்கு ப்ளவுஸ் போட்டுட்ருக்கோம். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு 3 ப்ளவுஸ் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா அதோட ப்ளவுஸ் எங்கே வச்சுன்னு தெரியலன்னு பார்த்துட்ருக்கேன். இது பார்த்திங்க அடுத்துனா ஆரி ஒர்க்கு. ஆரி ஒர்க் எல்லாமே பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். கொடுத்த ஆர்டர் எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒர்க் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இதே மாதிரியே அவங்க ஃபேமிலி ஃபங்க்ஷன் அப்படிங்கிறலாம் ஒரே மாதிரியே 2 ப்ளவுஸ் கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டோம். சாரியோட உள்குத்தில் பார்த்திங்கன்னா ஒரு 10 பாயிண்ட் எடுத்து இந்த மாதிரி ஸ்லீவுக்கு வச்சு அட்டாச் பண்ணி ஒர்க் போட்டிருக்கோம். கஸ்டமர் பார்த்திங்கன்னா நெட்டில் எடுத்து டிசைன் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி அவங்க கேட்டதை விடவே ஒர்க் ஃபினிஷிங்காகவும் ஒர்க் அதிகமாகவும் பண்ணி கொடுத்துட்டோம். பின்னாடி இந்த பாப்பா தொந்தரவு பண்ணிகிட்டு இருக்கேன், நான் எடுக்கிற மாதிரியே வீடியோ எடுக்கிறேன்னு. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இதுவும் அவங்களோட ப்ளவுஸ் தான், கலர் மட்டும் வேறு. இது ஒரு சாஃப்ட் சில்க்கு. அதுக்கு பார்த்திங்க அப்படின்னா பேக்கில் இதே மாதிரி சேம் ஒர்க் பண்ணி ஹேண்டுக்கு பார்த்திங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா கிளாத் அட்டாச் பண்ணி இந்த ஒர்க் போட்டிருக்கோம். ஒர்க் ஃபினிஷிங் கஸ்டமருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அவங்களும் சாட்டிஸ்ஃபைடு. ஒர்க்கு பார்த்துட்டு மீண்டும் 2 ப்ளவுஸ் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க ஆரி ஒர்க்கு. அடுத்து ஹெவி ஒர்க்கு தான் அது. அதை உடச்சி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு பிரைடோட சாரீ நம்மக்கிட்ட தான் மேக்கப்பும் புக் பண்ணியிருக்காங்க. அவங்களோட ப்ளவுசஸ் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டோம். இது பார்த்திங்கன்னா முகூர்த்த ப்ளவுஸு. நெட் அட்டாச் பண்ணி ஏதாவது டிசைன் பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி ப்ளவுஸ் வேணுங்க்கா அப்படின்னு. நம்ம அதை மெயின் பண்ணி அதை விடவே அதிகமான ஒர்க் கொடுத்து நம்ம இந்த மாதிரி ஒர்க் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஒர்க் எப்படி இருக்குன்னு கம்ப்ளீட். இதில் எந்த ப்ளவுஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாசிப்பருப்பு கலரு சாரியும் ஒரு வயலட் கலர் ப்ளவுஸும் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு மாடல் பார்த்தீங்க அப்படின்னா நெட்டில் எடுத்து கொடுத்துருந்தாங்க, அந்த மாதிரி ஒர்க் வேணும் அப்படின்னு. அதுக்கு இந்த மாதிரி ஒர்க் பண்ணியிருக்கோம். நல்ல ஹெவி ஒர்க்கு தான். ஸ்லீவுக்கு பார்த்தீங்கன்னா டபுள் பார்டர் கொடுத்து டபுள் பார்டர்லேயுமே லைன்ஸ் கொடுத்து ஹெவி ஒர்க் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி ஒர்க் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். வச்சு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த ப்ளவுசஸ் எல்லாமே நம்ம தான் ஸ்டிச் பண்ணோம். ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இதோட வீடியோ எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இது இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா மண்டே போஸ்ட் ஆகும்னு நினைக்கிறேன். இது சண்டே எடுத்த வீடியோ, நான் மண்டே போஸ்ட் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா டியூஸ்டே இங்கே தைப்பூசம் அப்படிங்கிறனால லீவு. ஸோ அடுத்த நாள் தான் இந்த ஒர்க் கம்ப்ளீட் பண்ணணும். கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் எப்படின்னு சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா காவடிக்கு ஆரி ஒர்க் போட்டு ஸ்டிச் பண்ணி சொல்லியிருந்தாங்க. ஒர்க் பார்த்திங்கன்னா அவங்களே பண்ணி கொடுத்துட்டாங்க. நம்ம ஸ்டிச் மட்டும் தான் பண்ணி கொடுக்கணும். இது எல்லாமே ஆரி ஒர்க்கு தான். இது முடிச்சதுக்கப்புறம் அடுத்த வீடியோ காட்டுறேன். இது பார்த்திங்கன்னா சண்டே எடுத்த வீடியோ தான், ஈவினிங் எடுத்த வீடியோ. அதுங்காட்டி நம்மளுக்கு இன்னொரு ப்ளவுஸ் ரெடியாகி வந்துடுச்சு. ஒரு க்ரீன் கலர். இதுவும் கஸ்டமர் பார்த்தீங்க அப்படின்னா நெட்டில் எடுத்து கொடுத்துட்டாங்க, எனக்கு இதே மாதிரி வேணும்னு. இது டைலர் ஒர்க்கு தான். அவங்க கம்ப்ளீட்டாக அந்த மாதிரி ஒர்க் பண்ணி கொடுத்துட்டோம். ஸ்லீவில் கொஞ்சம் ஹெவி ஒர்க்காகவே கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி ஒர்க்கு ஃபில் பண்ணி முடிச்சாச்சு. இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 4000 தான். நம்ம பார்த்த வீடியோவில் நம்ம போட்ட ரேட்டும் ஒர்க்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.